தேடல் சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். இலங்கை அரசு ஒன்றுக்கு எதிராக மக்கள் கிளர்ந்தெழுந்த முதல் சந்தர்ப்பமாக 1971 JVP கலவரத்தை பற்றி குறிப்பிட முடியும். ஆட்சியாளர் மீது ஏற்பட்ட அதிருப்தி காரணமாக எங்களுடைய சிங்கள சகோதரர்கள் அவர்களை கேள்வி கேட்க எழுந்த முதல் சந்தர்ப்பம் இதுதான். ஆனால் இது JVP கலவரம் என்ற வார்த்தையாய் பேசப்பட்டாலும் கூட, பார்க்கப்பட்டாலும் கூட, அனைவராலும் அறியப்பட்டாலும் கூட, அதற்கு பின்னணியில் முக்கியமான ஒரு பொருளாதார முக்கியத்துவம் வாய்ந்த அவர்களுடைய கோரிக்கை இருந்தது, இருக்கின்றது. அதை பற்றி இந்த பதிவில் பேசலாம். அதற்கு முன்னர் மறக்காமல் என்னுடைய பதிவு உங்களை கவர்ந்திருந்தால், பிடித்திருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலை சப்போர்ட் செய்யுங்கள். ஓகே, 1971 ஏப்ரல் மாதம் 5ஆம் தேதியிலிருந்து ஜூன் மாதம் என்ற 2 மாத இடைவெளி காலப்பகுதியில் 93 போலீஸ் நிலையங்கள் முற்றுகையிடப்படுகின்றது. இதில் 35 போலீஸ் நிலையங்கள் முழுமையான கட்டுப்பாட்டிற்குள் வருகின்றது. 43 45 போலீஸ் நிலையங்களிலிருந்து அதிகாரிகள் பின்வாங்கி செல்கின்றார்கள். கூட்டுறவு கடையிலிருந்த உணவுப் பொருட்கள் அனைத்தும் அனைத்து மக்களுக்கும் சமமாக பகிர்ந்தளிக்கப்படுகின்றது. எவ்வாறாயினும் கூட இந்த 2 மாத இடைவெளி தவிர்ந்த தொடர்ந்து இவர்களால் இந்த ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ள முடியாமல் போகின்றது. காரணம் அந்த ஆயுதக்குழுவின் போராட்டம் அல்லது ஒரு வலிமையற்ற ஒன்றாக இருக்கின்றது. இலங்கை அரசு இதை முறையடித்து நிலைமையை வளமைக்கு கொண்டு வருகின்றது. எது எவ்வாறாயினும் இந்த நிலைமை அல்லது இந்த குழு உருவாவதற்கு காரணம் என்று JVP அல்லது ஜனதா விமுக்தி பெரமுன என்ற அமைப்பு எவ்வாறு தோற்றம் பெற்றது, யாரால் தோற்றம் பெற்றது என்ற சில விஷயங்களை பற்றி பேச போனால், சமூக அரசியலில் அல்லது சமூக அரசியல் சிந்தனையில் சொத்துக்கள் வளங்கள் அனைத்தும் சமமாக பகிரப்பட வேண்டும் என்ற ஒரு கொள்கையை கொண்ட 1943 ஜூலை மாதம் 14ஆம் தேதி பிறந்த ரோஹண விஜயவீர என்ற அவர்களால் தான் இந்த ஜனதா விமுக்தி பெரமுன என்ற அமைப்பு ஏற்படுத்தப்படுகின்றது. இவர் மாத்தறை பகுதியில் கொட்டையகொட பிரதேசத்தில் கொட்டையகொட அரசினர் பாடசாலையில் ஆரம்ப கல்வியை பயின்று, அம்பலாங்கொட தர்மாசோக வித்தியாலயத்திலும் உயர்கல்வியை பயின்று, பின்னர் மருத்துவ பட்ட படிப்பிற்காக லுமும்பா பல்கலைக்கழகம் செய்கின்றார். லுமும்பா பல்கலைக்கழகத்தில் அங்கிருந்த சோவியத் ஒன்றிய கொள்கைகளினால் மார்க்சிசவாதம், லெனினிசம் போன்றவற்றினால் ஈர்க்கப்பட்டு 1963 இவர் இலங்கை வருகின்றார். இலங்கை வந்து வலதுசாரி கட்சிகளோடு இணைந்து கொள்கின்றார். ஆனால் கருத்து வேறுபாடு ஏற்படுகின்றது. பின்னர் ஒத்த கருத்தை கொண்ட இவரோடு கூட இருந்த சரத் கருணாரத்ன, நிமலசிறி, அத்துலசிறி விஜயசிங்க, அத்துலசிறி விஜயசிங்க போன்றவர்களோடு இணைந்து ஒரு சிறு குழுவாக இதனை இவர் உருவாக்குகின்றார். இந்த உருவாக்கத்தின் பின்னணியில் இவரோடு முக்கியமாக இலங்கையின் தெற்கு பிரதேசத்தைச் சேர்ந்த இளைஞர்கள் இணைந்து கொள்கின்றார்கள். கிராமிய மட்டத்தில் இருந்த இளைஞர்கள், வேலையற்ற இளைஞர்கள், இந்த அரசின் பொருளாதார கொள்கையினால் தங்களுடைய எதிர்காலம் பாதிக்கப்படுகின்றது, நாட்டின் எதிர்காலம் பாதிக்கப்படுகின்றது என்ற பல விடயங்களை மனதில் கொண்டிருந்த இளைஞர்கள் இவர்களோடு இணைந்து கொள்கின்றார்கள். 1965 மே மாதம் தான் இது அபிஷியலாக இந்த ஜனதா விமுக்தி பெரமுன என்ற அமைப்பு உருவாக்கப்படுகின்றது. ஆனால் ஜனதா விமுக்தி பெரமுன என்ற பெயர் அப்போது குறிப்பிடப்படவில்லை. இடதுசாரிகள் முன்னணி என்ற வகையில் தான் பொதுவாக சேகுவேரா அமைப்பு என்று தான் இவர்கள் அறியப்பட்டார்கள். முக்கியமாக இவர்களோடு இணைந்தவர்களுக்கு இவர்கள் 5 விடயங்களை கற்பிக்கின்றார்கள். முதலாளித்துவ பொருளாதார எதிர்ப்பு, இடதுசாரிகளின் வரலாறு, சமூக புரட்சிகள், இந்தியா இலங்கையில் இருந்த ஆதிக்கம், அடுத்தது இலங்கையில் எவ்வாறான ஒரு சமூக புரட்சியினை உருவாக்குது. இந்த 5 விடயங்களையும் இவர்கள் கற்பிக்கின்றார்கள். கற்பித்து நன்கு தேர்ந்து 6 வருட காலங்களாக ஆயத்தம் செய்து நடந்த ஒரு விஷயம்தான் இந்த 1971 கிளர்ச்சி. அதற்கு முன்னரே இவர்கள் 1970 UNP அரசாங்கத்திற்கு எதிராக ஒரு கிளர்ச்சியினை உண்டு பண்ணுகின்றார்கள். இது எவ்வாறு இருந்தது என்று சொன்னால், அந்த பதட்டம் இந்தியா தனது கடல் எல்லையில் பாதுகாப்பை தீவிரப்படுத்தும் அளவுக்கு இது தோன்றியது. சீனா, சோவியத் ஒன்றிய நாடுகள் இந்த JVP அமைப்பினருக்கு உதவிகளை கூட செய்திருந்தது. ஆனால் அது பெரும் பதட்டமாக தீவிரமடையாமல் தணிந்து விட்டது. இந்த 70 கால பகுதியில் தான் இவர் இந்த அமைப்பு அந்த ஜனதா விமுக்தி பெரமுன என அழைக்கப்படுகின்றது. ஸோ 70 மே மாதம் இவர் கைது செய்யப்படுகின்றார். கைது செய்யப்பட்டு ஜூலை மாதம் விடுதலை செய்யப்படுகின்றார். விடுதலை செய்யப்பட்டு வெளிவந்த பின்னர் இவருடைய இந்த இயக்கத்தின் செயல்பாடுகளானது தீவிரமடைகின்றது. வேலை நிறுத்த போராட்டங்கள் முன்னெடுக்கப்படுகின்றது. அதைத் தொடர்ந்து கொள்ளையடித்த இடம் ஆயுதங்களை சேகரிக்க வேண்டும், ஆயுதங்களை உருவாக்க வேண்டும் என்ற ஒரு தீவிரத்தினை இவர்கள் காட்டுகின்றார்கள். வடகொரியா அவர்களுக்கு கொஞ்சம் ஆயுத உதவிகளை கூட வழங்குகின்றது. இவ்வாறு சேர்ந்து 1971 தான் இந்த கலகம் ஒரு பெரும் கலகமாக இவர்கள் மேற்கொண்டது. ஓகே, இந்த கலகத்தின் பின்னணியில் என்ன காரணங்கள் இருந்தது என்று சொன்னால், ஒரு சமூக வர்க்க வேறுபாடு அல்லது சமூக வர்க்கத்தின் உருவாக்கம் என்பது முக்கியமான இவர்களது கொள்கையாக இருந்தது. சமூக வர்க்கம் அல்லது முதலாளித்துவம் தொழிலாளிகள் என்ற ஒரு விஷயம் உருவாகாவிட்டால் இலங்கையின் பொருளாதாரம் சீரான ஒரு வளர்ச்சி பாதையில் சென்றிருக்கும் என்பது இவர்களுடைய ஒரு கருத்தாக காணப்பட்டது. உங்களுக்கு தெரியும், 19ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் தேயிலை, கோப்பி, ரப்பர், தெங்கு போன்ற பயிற்சிகள் ஏற்றுமதிக்காக மேற்கொள்ளப்பட்டன. அதேவேளை இலங்கையிலே மரபு வழி விவசாயம் என்ற விஷயம் இருந்தது. இந்த மரபு வழி விவசாயத்தினால் தான் உள்நாட்டு மக்கள் தங்களுக்கான உணவை உற்பத்தி செய்து கொண்டார்கள். இந்த ரெண்டு முறையும் இருந்தது. இந்த டுவல் எக்கனாமி, இரட்டை வழி பொருளாதாரம் என அறியப்பட்டது. ஆனால் காலப்போக்கில் என்ன நடக்கிறது என்றால், இந்த தோட்டத்துறை அல்லது இந்த ஏற்றுமதி நோக்காக கொண்ட விவசாயத்தில் மக்கள் ஈடுபடுகின்றார்கள், மக்களை கவர்கின்றது, பொருளாதார முதலீடுகள் அங்கே நடக்கின்றது. இதனால் பாதிக்கப்படுகின்றார்கள் இந்த மரபு வழி விவசாயிகள். மரபு வழி விவசாயம் படிப்படியாக குறைந்து செல்கின்றது, இரண்டாம் தரமாக மாறிவிடுகின்றது. இரண்டாம் தரமாக மாறும் பொழுது என்ன செய்ய வேண்டிய என்ன சூழ்நிலை உருவாகின்றது என்றால், ஒரு முதலாளித்துவம் தொழிலாளிகள் உருவாகின்ற அதே சமயம் அத்தியாவசிய பொருட்களை இறக்குமதி செய்ய வேண்டிய ஒரு தேவையும் அங்கே ஏற்படுகின்றது. நுகர்வு பண்ட தேவை ஏற்படுகிறது. இதனால் ஐரோப்பிய பொருட்களுக்கான கேள்வி இலங்கையில் அந்த காலப்பகுதியில் அதிகரிக்கின்றது. ஸோ இந்த மரபு வழி விவசாயம் செய்தவர்கள் அரசாங்கத்தின் சில தானிய வரி போன்ற சில பிரச்சனைகளாலும் தங்களுடைய நிலப்புலன்களை விற்க வேண்டிய, அடகு வைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இன்னொரு பக்கத்தில் உருவாகின்றது. தங்களுக்கென்ற அந்த நிலம் இருக்கும் பொழுது இவர்கள் தொழிலை பகிர்ந்து கொண்டு செய்தார்கள். அங்கே கூலி தொழிலாளி என்ற ஒரு விடயம் இருக்கவில்லை. இப்பொழுது இந்த நிலப்புலன்கள் விற்கும் பொருளாக மாறிவிட்ட பின்னர் அதை வேண்டுபவர்கள் முதலாளிகளாகவும் அதை விற்றவர்கள் பின்னாட்களில் அதே இடத்திற்கு சென்று அவர்களிடம் கூலி பெற்று தொழில் செய்தவர்களாகவும் மாறியதன்படியால் இலங்கையில் அந்த இறக்குமதியை நம்பி இருக்க வேண்டிய படிப்படியான ஒரு பொருளாதாரத்துறை, அதே நேரம் அந்த ஏற்றுமதியும் பின்வந்த அரசாங்கங்களினால் சரியாக முன்னெடுக்கப்படவில்லை. அதிலும் கோளாறு, அதிலும் பிரச்சனைகள், அந்த ஏற்றுமதியிலும் சரியான ஒரு மதிநுட்பமான செயல்பாடுகள் இல்லை. இது போன்ற பிரச்சனையினால் அதுவும் பாதிக்கப்படுகின்றது. பின்னர் இறக்குமதியையே நம்பி இருக்கின்ற இலங்கை சமூகம் இன்று பொருளாதார ரீதியாக பல சிக்கலுக்கு முகம் கொடுத்திருக்கின்றது. இதுதான் இவர்களுடைய முக்கியமான ஒரு விடயமாக இருந்தது. இந்த முதலாளித்துவ வர்க்கம், வர்க்க வேறுபாடு இங்கே உண்டாகக்கூடாது. அனைவரும் சமமாக இலங்கையில் இருப்பவற்றை கொண்டே இலங்கை மக்களுக்கான தேவை பூர்த்தி செய்யப்பட்டு முன்னெடுத்து செல்லப்பட வேண்டும், அபிவிருத்தி மேற்கொள்ளப்பட வேண்டும் என்ற ஒரு விடயத்தில் இவர்கள் குறிப்பாக இருந்தார்கள். இவர்கள் இந்த கலவரம் 1971 முடிந்து விடவில்லை, மாறாக 87 காலப்பகுதியிலும் மீண்டும் ஆரம்பித்தது. அது தொடர்பாக இனி வரும் காணொலியில் பேசலாம். அடுத்த வாரமும் சந்திக்கின்றேன். அதுவரை விடைபெறும் நான் என்றும் உங்களில் ஒருவன் சந்திரன். வணக்கம்.